சார், அந்த ஆந்திரா ஸ்டாம்புடு அதை பத்தி ஒரு பையனை எவனும் ஏன் பேச மாட்டேங்கிறான் அப்படின்றது வாயை திறக்க மாட்டேன்றாங்க சார். இங்க கரூருக்கு மட்டும் கால் கால் முக்காலும் வந்து கத்திக்கிட்டு இருந்தாங்க. முடியாத பட்சத்துல குளுக்கோஸ் போட்டு கூட கத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க எதுவுமே பண்ணல சார். இங்க அது ஆந்திராவில நடக்கிற முதல் ஸ்டாம்புடே கிடையாது. இந்த வருஷத்துல இது மூணாவது ஸ்டாம்புடே இது ஆந்திராவில நடக்கிறது. ஜனவரியில ஒண்ணு நடந்துச்சு, அதுக்கப்புறம் ஜனவரியில திருப்பதியில நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த இது சொர்க்க வாசலா அதுக்கு. அதுக்கப்புறம் விசாகப்பட்டினத்துல ஒண்ணு நடந்துச்சு. இப்ப இங்க இந்த இடத்துல கோயில், ஆக்சுவலி இந்த கோயில் இப்பதான் ப்ரெஸ் புது பிரான்ச்சு நாலு மாசத்துக்கு முன்னாடி தான் ஓப்பனே பண்ணியிருக்காங்க. இதுல கொடுமை என்ன தெரியுமா? இந்த மாதிரி ஒரு கூட்டம், சிறப்பு கூட்டங்கள் வரப்போகுது, நிறைய பேர் வரப்போறாங்க, அதுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணுங்கன்னு இன்ஃபார்ம் கூட பண்ணலையா அவங்க. அந்த கோயில்ல இருந்தாங்க இல்லையா, அந்த கோயில்ல இருக்கிறவங்க இன்ஃபார்ம் கூட பண்ண. இது விழுந்தது அதை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐயாயிரம் பேர். யூஸ்வலா இங்க மூவாயிரம் பேர் தான் வருவாங்களா, இருபத்தி ஐயாயிரம் பேர் வந்து அன்னைய ரேஞ்சுக்கு உள்ள பூந்துருக்காங்க. அதுல அது எவ்வளவுதான் தாங்கும்? அந்த மெட்டீரியல்லாம் வந்து அதுலயும் நல்ல குவாலிட்டியில பண்ணாலே தாங்காது. இவன் பண்ணியிருக்கிறதெல்லாம் ஏதோ வந்து சரி ரைட்டு இப்போ இருக்கு இருக்கணுன்றதுக்காக பண்ணியிருக்கான். இல்லைன்னா வந்து இன்னும் பிரச்சனையாகும். அந்த ரெயிலிங்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த ரெயிலிங் இடிஞ்சு விழுந்ததுதான் எட்டு லேடிஸ் செத்து போயிருக்காங்க. அதுல ஒரே ஒரு பதிமூணு வயசு பையன். எட்டு லேடிஸ் செத்து போயிட்டா ஒரே ஒரு பதிமூணு வயசு பையன் சார். மொத்தமா ஒன்பது பேர் காலி, பல பேர் இன்னும் வந்து ஆஸ்பத்திரியில உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப நியாயமா இவங்க என்ன பண்ணிருக்க, இப்ப இந்த கோயிலை போயிட்டு இப்ப இந்த கோயில்ல வந்து யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. அதாவது ஒரு கேஸை வேணா போடுவாங்க, அந்த கேஸ் வந்து கோர்ட்ல நடக்கும். செத்து போனவங்களுக்கு ஒரு அதிகபட்சம் போனா ரெண்டு லட்சம், ஸ்டேட் கவர்மெண்ட் கூட எந்த காசு கொடுத்த மாதிரி தெரியல. ஆனா இது போனது அவங்க தப்பு, நல்லா தெரிஞ்சுங்க, போனது அவங்க தப்பு. அவங்க இதுல வந்து அரசாங்கத்தை குறை சொல்றது முடியாது. ஏன்னா ஒண்ணு இன்ஃபர்மேஷன், ஏன்னா எந்த எந்த இடங்கள்ல எப்படி கூடுறாங்கன்றது யாருக்குமே தெரியாது இல்ல. ஆனா இதை முழுக்க முழுக்க கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிருந்தா கட்டுப்படுத்தி இருக்கலாம். அதை கரெக்டா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கூட்டம் கூடினாத்தான் கோயிலுக்கு பெருமை, எவ்வளவு தூரம் கூட்டம். இப்ப அவங்க எட்டையில வந்து ஒரு வார்த்தையை கூட சொன்னாங்க, நாங்க பொறுப்பு இல்லை, எங்களுக்கு இது வந்து it's act of காட்ன்ட்டாங்க. சொன்னாங்க சார், ஆக்ட் ஆஃப் காடா இந்த இவங்க கூட்டமா கூட்டி வச்சு உள்ளுக்குள்ள ஏறி மிதிச்சு சாவடிச்சு ஆக்ட், அது கோயில் வளாகத்துக்குள்ள கோயில் சார்பா நடந்ததுனால ஆக்ட் ஆஃப் காடா அது. வேற யாரும் யாரு இப்ப வெங்கடாஜல ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்க சொல்றியா? அவர் தான் என்கொயரி கூப்பிட சொல்றியா? இல்ல அவங்க அப்படிதான் சார் பேசிட்டு இருக்காங்க, எங்க மேல எல்லாம் நீங்க கேஸ போடாதுன்றது. ஆனா இப்ப அந்த கோயிலோட அந்த அதிகாரி மேல கேஸை போட்டு ஆளை உள்ளே எல்லாம் சொல்ல முடியாது, வெறும் வழக்கு மட்டுமே பதிவு பண்ணிருக்கு, வேற எதுவுமே கிடையாது. ஆனா அதை பத்தி இங்க ஏன் எவனு இப்ப ஐயா பவன் கல்யாண் இப்ப ஏன் இப்ப நாங்க இதை பத்தி ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன் எடுக்கிறோம், என்ன ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன் எடுக்கிற? அப்படி என்னது ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன் எடுக்க, யார் மேல ஆக்ஷன் எடுக்க போறிய? வெறும் இந்த தூக்கி கேஸை மட்டும் போட்டா முடிஞ்சு போச்சா? இப்ப எந்த ஆந்திரா கோயில கூட்டம் இல்லாம இருக்கு சொல்லுங்க பாப்போம். திருப்பதி கோயில என்ன பண்ண போறிய?
திருப்பதி கோயில அந்த கூட்டத்தை வந்து இது பண்றதுக்கு நீங்க எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா, தயாராயிட்டீங்களா? எங்க வாயத்தன்னு சொல்லுங்க. இனிமே ஆந்திரால ஒரு ஸ்டாம்பே நடக்காது, ஒரு கூட்ட நெரிசல் நடக்காது. தமிழ்நாடு நடந்தா இன்னும் தையா தக்கம் குதிப்பாயிடுச்சு, அங்க வரிசையா நடந்துகிட்டே இருக்கு. இது அன்எக்ஸ்பெக்டட். உண்மையில இந்த கோயில நடந்தது அன்எக்ஸ்பெக்டட். ஏன்னா திடீர்னு ஒருத்தன் கிளம்பி வந்துட்டான். அவனுக்கு அவனுக்கே தெரியாது போல இவ்வளவு கூட்டம் வருமா வராதான்னு. ஆனா கூட்டம் வருன்றது தெரியும், வழக்கத்துக்கு மாற கூட்டம் வருன்றது தெரியும். அவன் கேட்டிருக்கான நியாயமா எனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்க, அதான் இதை வந்து கொஞ்சம் சில நேரத்துல வந்து பிரச்சனை ஆகி கேஷுவாலிட்டி ஆயிடும், அதனால கொஞ்சம் இதை கொடுத்து அவன் மாட்டேன்னு சொல்ல போறது இல்லை. இன்னும் சொல்ல போறதா கொடுத்து அவன் மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இவனை யாரும் கேட்க போறதும் இல்லை. அவன் இஷ்டத்துக்கு ஏ எப்படி அதை இப்ப ஆனா பாருங்க, வெறும் ஒன்பது உசுறு உலக ஃபேமஸ் திருப்பதிக்கு அடுத்து அநேகமா இந்த இடத்துக்கு தான் இனிமே எல்லாரும் வந்து குமிவாங்கன்னு நினைக்கிறேன், வந்துருவாங்க. இல்லாட்டி இவ்வளோ அவ்வளோ கோயில் இருக்கு சார் ஆந்திராவில, கோயில் காசா பஞ்சு எது சார் அத்தனை பேர் இங்கே போனாங்க? அவன் உள்ளுக்குள்ள இறங்கி எதுவும் செய்யாம எதுவும் பண்ணாம இவ்வளவு பேர் திடீர்னு இவ்வளவு கூட்டம் கூடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஒரு நாள் எந்திரிச்சு நம்ம எல்லாரும் இந்த கோயிலுக்கு போகணும், எல்லாரும் போக மாட்டாங்க. அப்படியே போனாலும் போற வழியில அவ்வளவு கூட்டத்தை பார்த்து திரும்பி இருப்பாங்க. ஆனா ஏன் உள்ளுக்குள்ள போயிருக்காங்கன்னா இந்த நாய் ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கு, அதாவது காசு வரும், கடன் தீரும், கல்யாணம் நடக்கும், ஏதோ ஒண்ணு அதை சொல்லிட்டு அந்த நாய் அந்த கூட்டத்தை கூட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்பது உசுறு காலி முடிஞ்சு போச்சு. இனிமேலாவது கோயிலுக்கு போறவங்க கொஞ்சம் உங்களையும் பார்த்துக்கிட்டு, அதான் கோயில் இல்லை எந்த கூட்டத்துக்கு நீங்க போனாலும் முதல்ல உங்க சேஃப்டியை பார்த்துங்க. வேற எவனும், அதான் நீங்க யாரை பார்க்க போனீங்களோ, யார்கிட்ட வந்து யாரை யார் பேச்சை கேட்க போனீங்களோ, யார்கிட்ட வந்து இது வாங்க ஆசீர்வாதம் வாங்க போனீங்களோ, ஒரு வயம் வர மாட்டான். உங்களை தான் தூக்கிட்டு ஓடுவாங்க தவிர அவங்க சேஃபா எஸ்கேப் ஆயிடுவாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து.